பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் நூற்றி முப்பத்தாறு தடவை வந்துள்ளது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் அறுபத்தொம்போது தடவை வந்துள்ளது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் நாலு தடவை நாற்பத்தி மூணு தடவை வந்துள்ளது. நூஹ் அலை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் இருபத்தேழு தடவை வந்துள்ளது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் இருபத்தேழு தடவை வந்துள்ளது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் ஐந்து இருபத்தைந்து தடவை வந்துள்ளது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் இருபத்தைந்து தடவை வந்துள்ளது. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் இருபது தடவை வந்துள்ளது. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் குர்ஆனில் பதின பதினேழு தடவை வந்துள்ளது.
ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் எத்தனை இடத்துல வருது?
நாலு தடவை வந்துள்ளது.
எத்தனை தடவை?
நாலு தடவை.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் எத்தனை இடத்துல வருது?
நாலு தடவை.
எத்தனை தடவை?
நாலு தடவை வந்துள்ளது.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர் எத்தனை இடத்துல வருது?
பதினாறு தடவை வந்துள்ளது.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் எத்தனை இடத்துல வருது?
பதினாறு தடவை வந்துள்ளது.
அல்ஹம்துலில்லாஹ். நீ என்னப்பா செஞ்சு வச்சிருக்கீங்க? ரைட்லாம் ஜிகு ஜிகுன்னு மினுங்குது. ஆ சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பெயர் அப்துல் ரஹீம். என் தந்தை பெயர் தர்வேஸ் இஸ்மாயில். ஸ்ராத் ஜனத்துல் ஃபிர்தோஸ் குர்ஆன் மசாயில் படிக்கிறேன். சிராத்தல் முஸ்தகிம் பாலம் மறுமை நாளில் பாலம் ஒன்று வைக்கப்படும், நரகத்தின் மேலே கொண்டு வைக்கப்படும். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது நாங்கள் இறைத்தூதர்களே, அது என்ன பாலம் என்று கேட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது கால்கள் வழுக்கும் சறுக்கும், அதன் மீது இரும்பு கொக்கிகளையும் அகற்ற நீண்ட முட்களும் இருக்கும். அந்த முட்கள் வளைந்திருக்கும், நஜித் பகுதியில் முளைக்கும், அவை கருவேல மர முட்கள் எனப்படும் என்றார்கள். தொடர்ந்து கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர் அந்த பாலத்தை கண் சிமிட்டலை போன்றும் மின்னலை போன்றும் காற்றை போன்றும் மற்றும் பந்தரை குதிரைகளை மற்றும் ஒட்டகங்களை போன்றும் கடந்து விடுவோம். எந்த காயமுத்திலும் தப்பித்து விடுவோம். எந்த காயமு எந்த காயமும் தப்பித்து விடுவோம். முயற்சியாகி நரக நெருப்பில் விழுவார் உண்டே.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
சொல்லு, உன் பேர் என்ன பேரு?
மக்கா மதீனா செஞ்சிருக்கேன்.
உன் பேரை சொல்லு.
முகமது ரஃபிகி.
உங்க அத்தா பேர் என்ன பேரு?
சப்ரீன்.
அரபிக்கார் மாதிரி நல்லா கோட்டெல்லாம் போட்டிருக்க. ஆ என்னது இது? என்ன செஞ்சிருக்க?
மக்கா இதெல்லாம் செஞ்சிருக்கேன்.
இங்கே மக்கா மதினாக்கு போகணும்ல நம்ம. இன்ஷால்லான்னு சொல்லு, இன்ஷால்லான்னு சொல்லு. சரி, நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பெயர் சஸ்மா. என் தந்தையின் பெயர் முஹம்மது யாசர் அரஃபாத். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் குர்ஆன் மசாவில் ஓதுகிறேன். நான் இப்போ சொல்ல போகின்ற வரலாறு ஹஜருல் அஸ்வத் பற்றி சொல்ல போகின்றேன்.
இது ஹஜர் அஸ்வதா?
ஹஜருல் ஹஜருல் அஸ்வத் என்பதின் பொருள் கருப்பு கல் என்பதாகும்.
ஆ சரி, சொல்லுங்க.
இது கரும் சிவப்பு நிறமாக இருந்தது. அரைவட்ட வடிவில் உள்ள ஆறு அங்கு உயரமும் எட்டு அங்கு அகலமும் உள்ளதாகும். இது தண்ணீரில் மிதக்கும் தன்மை உடையதாகும். வானத்திலிருந்து ஆதம் நபி இதை கொண்டு வந்தார்கள். அப்போது இந்த கல் பாலோடு வெண்மையாக இருந்தது. ஆதமுடைய மக்களால் பாவங்களால் இது கருப்பாகிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டிய பொழுது
ம் சொல்லு சொல்லு.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதனை தென்கிழக்கு மூலையில் பதிந்தார்கள். ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கும் மூலையிலிருந்து தவாபை துவங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முப்பத்தி ஐந்து வயது பொழுது காபாவை புதுப்பித்த போது இந்த கல்லை அதற்குரிய இடத்தில் எடுத்து வைக்கும் சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. ஹிஜ்ரி அறுபத்தி நான்கில் ஏற்பட்ட நெருப்பால் இந்த கல் மூன்று துண்டாக உடைந்தது. இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் வெள்ளி கம்பியால் பிணைத்து அதற்குரிய இடத்தில் வைத்தார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது இது அபூ ஹுபைஸ் என்ற மலையில் வைத்து பாதுகாக்கப்பட்டுள்ளது. எனக்காக, என் பெற்றோருக்காக, முஸ்தாருக்காக, மசா கல்விக்காக, மசா வளர்ச்சிக்காக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் குர்ஆன் மசாக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க?
தூக்கத்தின் சுன்னத்துக்கள்.
சலாம் சொல்லுங்க, பேர் சொல்லி சொல்லுங்க.
என் பேர் அப்துல் ரசாக். அஸ்ஸலாமு அலைக்கும். என் தூக்கத்தின் சுன்னத்துக்கள்: இஷாவுக்கு பிறகு விரைவாக தூங்குவது, தூங்க பின் ஆடையை மாற்றிக்கொள்வது, ஒழுவு செய்து கொள்வது, மூ- மூணு மூணு முறை படுக்கையை ஓதுவது, கண்களுக்கு மூணு முறை சுருமா விடுவது, மூணு முறை இஸ்திக்ஃபார் ஓதுவது, தஸ்பீஹ் ஃபாத்திமா முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை ஓதுவது.
சரி, அஸ்ஸலாமு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நீங்கள் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? உங்கள் பேர் சொல்லுங்க, அத்தா பேரை சொல்லி சொல்லுங்க பாப்போம்.
என் பேரு நசீம். எங்க அத்தா பேரு
செய்யது
செய்யது மக்கா மதீனா.
மாதா. சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி.